ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 2-3 ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரப்போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி 3/12/2024 முதல் 17/1/2024 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் குருவின் புனர்பூசம் 4ஆம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், 4ஆம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான், அதுவும் நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்கர பயிற்சி. அட என்னடா இது, நீச்சமடைஞ்சதே பெரிய விஷயம், இதில் வக்கரம் வேறையா? கரெக்டு. ஆனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. யார் வக்கரம் அடைஞ்சா என்ன, யார் என்ன, நம்ம சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதம். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பணவரவு, ஒரு முன்னேற்றம், ஒருவித நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு வெற்றி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண யோகத்துக்கு அப்புறம் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். திருமணங்கிறது தாமதமான திருமணமாக தான் இருக்கும் 90%. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. சாதாரணமாக நீங்கள் யாருக்குமே வாக்குறுதிகளை கொடுத்துட மாட்டீங்க, இதை நான் பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு. ஏன்னா உங்களுக்கு ஒன்று ஃபிசிக்கலாக முடியாது, இல்லைன்னா ஃபினான்ஷியலாக முடியாது. கரெக்டாக? ஒன்று ஃபிசிக்கலாக முடியாது, இல்லைன்னா ஃபினான்ஷியலாக முடியாது. ஃபிசிக்கலாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியலாக ஃபிசிக்கலாக ஹெல்ப் பண்ணுவீங்க, ஃபினான்ஷியலாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. பணவரவு இருக்குது அப்படின்னா உங்களால் ஃபிசிக்கலாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, பணத்தை கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அந்த வகையில் அவர் எங்கே இருக்காருன்னா ஜீவனஸ்தானமாக்கிய 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்துல நீச்சம். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பலு, நேரங்காலம் தெரியல, வேலை ஜாஸ்தியாக இருக்குது. இந்த வேலையை முடித்தா அந்த வேலை, அந்த வேலையை முடித்தா இந்த வேலை, இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. என்ன ஒரே ஒரு ஆறுதல், குரு வக்கரத்தில் இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் வக்கரத்தில் இருக்கிறதுனால பரவாயில்ல, சமாளிக்கிறீங்க, சவாலே சமாளி போயிட்டே இருக்குது. சனி கொஞ்சம் ஃபேவராக இருக்கார். வக்கரத்தில் இருந்தார், கொஞ்சம் டென்ஷன் இருந்தது, வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் நீச்சமடைந்து இப்போ வக்ரகதியும் அடைகிறார், ரெட்ரோகிரேட். அப்போ இந்த வக்ரம் அப்படின்னாலே பின்னோக்கி நகர்தல். அப்படியே இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா நட்சத்திர சாரத்தில் தான் பின்னாடி வருவாங்க. சற்றுன்னு அடுத்த ராசிக்கு போயிடுவார், அதுக்கடுத்த ராசி அப்படிலாம் போக மாட்டாங்க. ஜம்பிங் கிடையாது, அப்படியே பின்னாடி ஸ்லோவாக ரிவர்ஸில். அப்படி பார்த்தீங்கன்னா 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் உங்களது சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் அப்படியே ரிவர்ஸில் வர்றார் பின்னாடி. அப்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
உறவினர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் தர்க்கங்கள் வேண்டாம். குழந்தைகள் மூலமாக சில நன்மைகள் இருக்குது அப்படின்னாலும் குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். ஆன்மீக பயணங்கள் இப்போ உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். திடீர்னு வெளியூரில் என்ன வெளிநாடு போகிற மாதிரினா ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதே சமயம் சில பேருக்கு இந்த ஆன்மீக பயணங்கள் காசி, ராமேஸ்வரம், கயா அதுக்கெல்லாம் போயிட்டு வரலாம்னா தாராளமாக போயிட்டு வரலாம். அந்த மாதிரிலாம் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதிலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் 3, 6 குடை அதிபதி குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இவர் ரிவர்ஸில் வர்றார். அப்படியே பின்னாடி வர்றார். எப்போவுமே வண்டியை முன்னாடி இருக்கும்போது தான் ஸ்பீடாக போகலாம். 60 கிலோமீட்டர், 70 கிலோமீட்டர், 80, 100ன்னுலாம் போவாங்க சர்ன்னு. அதுவும் பைபாஸ்லாம் போனால் பறந்து தான் போவாங்க. அதே சமயம் என்ன தான் பைபாஸில் ரிவர்ஸில் நீங்கள் எடுக்கணும்னா எப்படி போவீங்க? பைபாஸ் தான், அதே ரோடு தான், அதே டிராஃபிக் தான், அதே தான். ஆனால் எப்படி எடுப்பீங்க வண்டியை? அதே 100 கிலோமீட்டர் வேகத்தில் பின்னாடி எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. கரெக்டாக கவனமாக எடுப்பீங்க. அதுதான் இப்போ. அப்போ எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. கிரகங்கள் வக்ரகதி அப்படிங்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம பூலோகத்தில் இருக்கோம், நம்ம தான் கவனமாக இருக்கணும். கிரகங்கள் கவனமாக இருக்காது. அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்யும். கிரகங்கள் தன் கடமையை கரெக்டாக செய்யும். நம்ம தான் கரெக்டாக இருக்கணும். அந்த வகையில் சில பேருக்கு கடன் சுமை குறையிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கடன்கள் அதிகமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் எந்தெந்த செலவுகளை கட் பண்ணலாம், எந்தெந்த செலவுகளை கரெக்டாக பண்ணணும். கடன் இல்லாமல் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி இந்த நேரத்தில் தைரியம் உங்களுக்கு ஓரளவுக்கு உண்டாகும். உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாதிரி எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சத்ரு ஜெயம் கண்டிப்பாக உண்டு. சத்ருக்கள் கண்டிப்பாக, ஏன்னா இந்த 3, 6 கூடிய அதிபதி 8ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். அப்போ உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கு, கடினமான ஒரு வேலைகளை நீங்கள் எளிதாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். ரொம்ப கஷ்டமான வேலை நீங்கள் அதை ஈஸியாக பண்ணிடுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு தேடி வரும். இதெல்லாம் நீங்கள், நான் எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு அந்த வாய்ப்பெல்லாம் விட்டுறக்கூடாது, செய்யணும். ஆக முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டம் இது. பரிகாரமாக என்ன பண்ணணும்? ஸ்கந்தசஷ்டி கவச்சம், அதுதான் உங்களுக்கு காப்பாற்றும். எப்போவுமே தினந்தோறும் சொல்லுங்க கந்தசஷ்டி கவச்சம். தினந்தோறும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். உங்களால் சொல்ல தெரியலையா, ரேடியோவில் போட்டு கேளுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தினந்தோறும் ஓம் ஸ்ரீ சரவணபவாய நமக 11 தடவை சொல்லுங்க போகிறோம். ரொம்ப பெருசாலாம் நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்லலை. ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக. இந்த சரவண பவனுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அற்புதமான ஒரு ஸ்லோகம், அதை சொல்லுங்க. ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன் துலாம் ராசி அன்பர்களுக்கு, ஓம் நமோ குமாராய நமக. அந்த பதிவு இன்னும் நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அது பாருங்கோ, அந்த பரிகாரத்தை பண்ணுங்கோ.
முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலமாக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான் நீச்சமடைந்த ஜீவனஸ்தானத்தில் வக்கரமடைந்து 46 நாட்களும் அற்புதமான ஒரு பொன்னான வாழ்விற்கு அடித்தளமிடுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.